Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்ப ஜீவிதம், அத்தியாயம் 20. இன்பரசன் பார்த்திபன் இருவரும் கணேசன் வீட்டில் இருந்தனர். வேலை செய்பவர்கள் அவர்கள் இருவரையும் அமர வைத்து உபசரித்தார். சஞ்சீவனை பார்க்க வந்ததாக தெரிவிக்க சென்று அழைத்து வருவதாக சொல்லிவிட்டு அவன் அறை நோக்கி மாடி ஏறினார் அவர். இருவரும் தங்கள் விழிகளால் வீட்டை அலசி கொண்டிருந்தனர். அப்போது அங்கே வந்தாள் ஒரு பெண். அவள் முகம் அழுது அழுது வீங்கி நன்றாக சிவந்து போய் இருந்தது. அதிலேயே இருவருக்கும் புரிந்தது அவள்தான் கணேசனின் மகள் சந்தியா என்று. இவர்கள் இருவரையும் திகைத்து அவள் பார்க்க இன்பா அவளை கண்டு புன்னகைத்தான். அதில் கொஞ்சம் ஆசுவாசம் அடைந்தாலும் மிரண்ட விழிகளோடு பார்த்து கொண்டே அங்கிருந்த நாற்காலியில் அமர்ந்தாள். பார்த்திபன் எழுந்து அந்த வரவேற்பறையை சுற்றி நோட்டம் விட்டான். சார், தம்பி இன்னும் 2 நிமிஷத்துல வரேன்னு சொன்னாரு. வேலைக்காரர் வந்து தெரிவிக்க சரி என்பதை போல் தலையசைத்து விட்டு யோசனையில் ஆழ்ந்தான் இன்பரசன். எப்போதும் போல் தான் பேனாவை எடுத்து சத்தம் செய்ய ஆரம்பிக்க குழப்பமாக அவனை பார்த்தான் பார்த்திபன். என்ன யோசனை இவருக்கு இப்போ? ஏதாச்சும் தோணுச்சா என்று அவன் உள்ளம் புரிந்தவாறு சுற்றுமுற்றும் பார்த்தான். அவன் பார்வையில் அந்த ஷோகேஸ் பட்டது. அருகில் சென்று பார்த்தான். அங்கே ஒரு பக்கம் அலங்கார பொருட்கள் எல்லாம் அடுக்கி வைக்கப்பட்டிருக்க, ஒரு பக்கம் புத்தகங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. மேலே இருந்த ஒரு தடுப்பில் சில கோப்பைகள் எல்லாம் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. அதன் அருகே சில பதக்கங்களும் தொங்கவிடப்பட்டிருந்தன. அவற்றை பார்த்தவாறே திரும்பியவனின் கண்ணில் அது பட்டது. அதை கண்டவன் திகைத்தான். ஒரு போட்டோ ஃப்ரேமில் சஞ்சீவன் களரி பயிற்சி செய்வது போன்ற புகைப்படம் இருந்தது. அதை கண்டவனுக்கு சட்டென்று இன்பரசன் கோரிய அந்த 4வது கேட்டகரி ஞாபகத்திற்கு வந்தது. எஸ், தற்காப்பு கலை பயின்றவர்கள் என்று தனக்குள் சொல்லிக்கொண்டு திரும்பி இன்பரசனை பார்த்தான். அதற்குள் சஞ்சீவன் வந்துவிட இருவருக்கும் கை கொடுத்துவிட்டு அமர்ந்து கொண்டான். சொல்லுங்க சார், நேத்தே இன்வெஸ்டிகேஷன் இன்ஸ்பெக்டர் பரமசிவம் வந்துட்டு போனாரே. உங்க அப்பாவை கொலை பண்ணது யாருன்னு தெரிகிற வரைக்கும் அடிக்கடி நாங்கள் வர வேண்டியது வரும். It's okay sir, எப்படியாவது எங்கள் அப்பாவை கொலை பண்ணது யாருன்னு கண்டுபிடிச்சா சரி. அவனை கூர்மையாக பார்த்தான் இன்பரசன். எதுக்கு சார் அப்படி பார்க்குறீங்க? ஊரே இளமாறன்தான் கொலை பண்ணியிருப்பான்னு பேசிக்கிறாங்க, நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே, அப்போ அவன் கொலை பண்ணலன்னு உங்களுக்கு தெரியுமா? சஞ்சீவனின் முகத்தை கூர்மையாக ஆராய்ந்தவாறே கேட்டான் இன்பரசன். அவன் முகத்தில் எந்த பதட்டமோ மாற்றமோ இல்லை. நான் கெஸ் பண்ணேன் சார் என்றான். எப்படி? அவன் கொலை பண்ணியிருந்தான்னா அவன் கையில் கிடைச்சும் ஏசிபி இன்பரசன் சார் அவன் தப்பிச்சு போகிற அளவுக்கு கேர்லெஸ்ஸாக இருந்திருக்க மாட்டார். அன்னைக்கே கேஸை முடிச்சிருப்பாரு. அவனை விசாரணை கைதி அப்படின்ற பேரில் தான் ஸ்டேஷனில் வச்சிருந்தாருன்னு கேள்விப்பட்டேன். ஸோ எங்கள் அப்பாவை கொலை பண்ணது அவன் இல்லை.
That's good guessing என்றான் இன்பரசன். அது மட்டும் இல்லாம இன்னொன்னு எனக்கு தோணுச்சு. என்ன என்றான் பார்த்திபன். என்னோட அப்பாவை கொலை பண்ண வரவன் சீக்கிரட்டாக தானே வரணும். எதுக்காக வாட்ச்மேன், சிசிடிவி இப்படி தன்னோட பிரசன்ஸை பதிவு பண்ணணும்? முதல்ல நானும் அவன்தான் கொலை பண்ணியிருப்பான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் யோசிக்க யோசிக்க எனக்கு இது தோணுச்சு. That's all என்றான். உங்களுக்கு யார் மேலேயாச்சும் சந்தேகம் இருக்கா? இல்லை சார், ஆனால் ஒன்று மட்டும் தெரியுது. எங்கள் அப்பா கிட்ட வட்டிக்கு பணம் வாங்கினவன் யாரோ தான் இதை பண்ணியிருக்கணும். எப்படி அவ்வளோ உறுதியாக சொல்கிறீங்க? விரக்தியான புன்னகை ஒன்றை சிந்தினான் சஞ்சீவன். தெரியல சார், எங்கள் அப்பா பணத்துக்காக. சொன்னவனுக்கு குரல் பிசிறு தட்டியது. கனைத்து தன்னை சரி செய்து கொண்டவன், எத்தனை குடும்பத்தை டார்ச்சர் பண்ணாருன்னு தெரியலையே. அவன் முகத்தில் வேதனையின் சாயல் அப்பட்டமாக தெரிந்தது. உங்க அப்பாவுக்கு யாரு செல்லம் அதிகம், நீங்களா உங்க தங்கச்சியா? ஒரு முறை சந்தியாவிடம் தன் பார்வையை செலுத்திவிட்டு கேட்டான் பார்த்திபன். இருவரையும் அழுத்தமான பார்வை பார்த்துவிட்டு கூறினான் சஞ்சீவன். நீங்க எதுக்காக இதை கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியும். நான் சில வருஷம் வெளிநாட்டில் படிச்சிருந்தாலும் எனக்கு எங்கள் அப்பாவை ரொம்ப பிடிக்கும். அவர் செய்கிற இந்த தொழில் பிடிக்காம இருக்கலாம், அதுக்காக அவர்கிட்ட சண்டை போட்டு இருக்கலாம். அதுக்காக அவரை கொலை செய்கிற அளவுக்கு நான் போக மாட்டேன். அப்புறம் அவருக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்? பணத்துக்காக மற்றவங்களை மிரட்டுறதே தப்புன்னா அவர்கிட்ட கண்டிச்சவன் கொலை அப்படின்ற பெரிய தப்பு பண்ணுவேன்னு எப்படி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். எங்கள் அப்பாவுக்கு என்னை விட சந்தியா மேலே தான் ஆசை அதிகம். எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பானா உயிர். அப்படி இருக்கும்போது என் தங்கச்சியையும் அம்மாவையும் நானே எப்படி கஷ்டப்படுத்துவேன்? என்கிட்ட எங்கள் அப்பா இந்த தொழிலை விட்டுடுறதா சொல்லிக்கிட்டு தான் இருந்தார். அப்படியே அவர் நான் சொன்னதை கேட்கலனாலும் அவரை எப்படி வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். ஸோ என் மேலே இருக்கிற சந்தேகத்தை தள்ளி வச்சுட்டு கொஞ்சம் வேற பக்கம் யோசிங்க சார். அவனுடைய தெளிவான அழுத்தமான பேச்சில் கொஞ்சமும் தடுமாற்றம் இல்லை. இன்பரசனின் கண்களை நேருக்கு நேர் பார்த்து அவன் பேசியதில் அவனை உள்ளுக்குள் கொஞ்சம் மெச்சிக்கொண்டான் இன்பரசன். அப்புறம் ஃபேக்ட்ரி திறந்துட்டீங்களா? இன்னும் இல்லை சார், நாளையிலிருந்து ஓப்பன் பண்ணிடுவேன். நம்ம வருத்தம் ஒர்க்கர்ஸோட வாழ்க்கை பாதிச்சிடக்கூடாது இல்லை. நேற்று தான் இன்ஸ்பெக்டர் கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், அங்கே வேலையை ஆரம்பிக்கலாமான்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு அவரும் சரின்னு சொல்லிட்டாரு. அதனால தான் நாளைக்கு ஒர்க்கர்ஸ் எல்லாரையும் வர சொல்லியிருக்கேன். That's fine, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடிக்கடி நாங்கள் அங்கேயும் இன்வெஸ்டிகேஷனுக்கு வர வேண்டியது இருக்கும். ஓகே சார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்புறம் உங்களுக்கு ஃபேமிலியில் யாராச்சும் எதிரிங்க இருக்காங்களா? அப்படி யாரும் இல்லை சார். எங்கள் தாத்தா தொழிலுக்காக கிராமத்திலிருந்து இந்த ஊருக்கு வந்தவர். உழைச்சி இவ்வளவு பெரிய தொழிலை உருவாக்கி இருக்காரு. ஊர் பக்கம் கோயில் கொடன்னு வாரி கொடுத்துருக்காரு. அதனால அவருக்கு அங்கே மரியாதை அதிகம். அவருக்கு வேண்டாதவங்கன்னு யாரும் இல்லை. அது சரி. ஆனால் உங்கள் தாத்தாவுக்கு அப்புறம் அவர் செஞ்சுக்கிட்டு இருந்த எல்லாத்தையும் உங்கள் அப்பா கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருந்தாரா?
எஸ் சார், நிச்சயமா. ஆனால் அது எல்லாமே என்னோட அம்மா பொறுப்பில் இருக்கு. அவர் இதில் எல்லாம் தலையிட்டது இல்லை. எல்லாமே அம்மாவோட விருப்பம் மட்டும்தான். ஏன் செலவு பண்ற அப்படின்னு ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டார். அம்மா கிட்ட பேசலாமா? அவன் திரும்பி சந்தியாவை பார்க்க அவர் தூங்குவதாக அவள் ஜாடையில் காட்டினாள். சார், அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல. அப்பா இறந்தது அவங்கள ரொம்ப பாதிச்சிருக்கு. பிபி ஷூட்டப் ஆகி டேப்லெட் போட்டு தூங்கிட்டு இருக்காங்க. எழுப்பவா என்று கேட்டான். நோ நோ, it's okay. எங்களுக்கு வேற ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணுறோம் என்று விட்டு எழுந்து கொண்டான் இன்பரசன். சமீபத்தில் உங்கள் அப்பா கிட்ட வட்டிக்கு கடன் வாங்கின பெரிய புள்ளிகள் அவங்களோட லிஸ்ட் எல்லாம் வேண்டும். பெரிய ஆளுங்க மட்டும் இல்லை சார், எல்லாரோட லிஸ்ட்டும் ஒரு நோட்டில் இருக்கு. அதை மருதுமுத்துக்கிட்ட கொடுத்து அனுப்புகிறேன். ஓகே என்று அவனிடம் கை கொடுத்து விட்டு இருவரும் கிளம்பினார்கள். ஒரு நொடி நின்று அவனிடம் கேட்டான் இன்பரசன், நீங்கள் களரி எத்தனை வயசுல இருந்து கற்றுக்குறீங்க? 13 வயசுல இருந்து சார். கொஞ்சம் வருஷம் நடுவில் ஃபாரின் போயிட்டீங்களே, இப்போவும் உங்களுக்கு அது ஞாபகம் இருக்கா? நான் விருப்பப்பட்டு கற்றுக்கிட்ட எதையும் அவ்வளவு சீக்கிரம் மறக்க மாட்டேன். அங்கே இருந்தாலும் டைம் கிடைக்கும்போது ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். சரி என்பதை போல் தலையசைத்து விட்டு அங்கிருந்து கிளம்பினார்கள். ஜீப்பில் திரும்பும்போது இன்பரசன் ஏதோ யோசனையோடு இருந்தான். என்ன சார், இவன் தான் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறீங்களா? இல்லை என்பதை போல் தலையசைத்தான் அவன். சஞ்சீவன் பண்ணியிருந்தா அந்த ஃபோட்டோ, மெடல், கப் எல்லாத்தையும் டிஸ்போஸ் பண்ணியிருப்பான். அது மட்டும் இல்லாமல் இப்போவும் ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டப்போ சட்டுன்னு மறந்துடுச்சுன்னு சொல்லியிருக்கலாம். இன்னும் ஞாபகம் இருக்குன்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? கரெக்டு சார். ஆனால் அவன் மேலே சந்தேகம் வரக்கூடாதுன்னு கூட இப்படி ஓப்பனாக இருக்கிற மாதிரி காட்டிக்கலாம் இல்லை? நானும் அப்படி யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் பார்த்தி. ஏன்னா இன்னொரு விஷயமும் எனக்கு இடிக்குது. ஜீப்பை ஓட்டி கொண்டிருந்த பார்த்திபன் என்ன சார் என்றான். இந்த டொனேஷன் உதவி இதெல்லாம் அம்மா, ஐ மீன் கணேசனோட ஒய்ஃப் சத்யபாமா பொறுப்புன்னு சொன்னா இல்லை? Yes sir. ஆனால் சஞ்சீவனோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் பார்த்தோமே, ஞாபகம் இருக்கா? Yes sir. அதில் ஒரு ட்ரஸ்ட்டுக்கு இவன் பணம் ரெகுலராக அனுப்புகிறான். அது என்ன ட்ரஸ்ட் அப்படின்னு விசாரி பார்த்தி. அது மட்டும் ஏன் சத்யபாமா மூலமாக போகலை? இவன் தனியாக பண்ண என்ன காரணம்? வெளியில் தெரியாமல் யாருக்கோ ஹெல்ப் பண்ணுறானா? அந்த ட்ரஸ்ட்டு மூலமாக பலனடைகிறவங்க எல்லாம் யார்? அவங்க எல்லாம் என்ன கேட்டகரி? அங்கே இருக்கிறவங்க யாருக்காச்சும் எங்கள் கூட சம்பந்தம் இருக்கா அப்படின்னு விசாரி. எஸ் சார் என்றான் பார்த்திபன். எவ்வளவு பெரிய எத்தனா இருந்தாலும் தப்பு செய்யும்போது ஒரே ஒரு தடயத்தையாச்சும் விடாம போக மாட்டான். அந்த எத்தனுக்கே எத்தனான எங்க என்பா சார்கிட்ட மாட்டாம போக மாட்டான் தனக்குள் சொல்லிக்கொண்டு புன்னகைத்தான் பார்த்திபன். நீ நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.